நம்ம ஆட்டு பண்ணை நண்பர்களுக்கு வணக்கங்க. இன்றைக்கி நாம் எங்கே இருக்குன்னா நம்ம சேலம் மாவட்டம் கொங்கணாபுரம் சனிக்கிழமை வாரச்சந்தையில் தாங்க இருக்கோம். நம்ம சந்தை பார்த்திங்கன்னா சனிக்கிழமை வார வாரம் நடக்குங்க. நம்ம சந்தைக்கு பார்த்திங்கன்னா கட்டு சேவல் வந்து அதிகமாக வருங்க. கட்டு சேவல்லாம் பார்த்திங்கன்னா எல்லா ரகமுமே இருக்குங்க. நம்ம க சந்தைக்கு வந்து பார்த்திங்கன்னா அதிகமான கோழி வருங்க. அதே மாதிரி ஒரிஜினல் நாட்டுக்கோழி இருக்குது, கட்டு சேவலும் இருக்குது. நம்ம கட்டு சேவல் வாங்கணும் இல்லை நாட்டுக்கோழி வாங்கணும்னா கூட நம்ம சனிக்கிழமை வார வாரம் கொங்கணாபுரம் சந்தைக்கு வந்தால் எடுத்துக்கலாங்க. எல்லாமே வந்து நல்ல சண்டை லைனேஜ் உள்ள கோழியாகவே தான் நம்ம கொங்கணாபுரம் சந்தைக்கு வருது. விலையெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டாயிரம் ரூபாலேருந்தே ஸ்டார்டிங் இருக்குது. ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாலேருந்து இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இருபத்தையாயிரம் முப்பதாயிரம் வரைக்கும் கூட நம்ம சந்தையில் கோழி விற்கிது. கோழியெல்லாம் நம்ம பார்த்திங்கன்னா நல்லா சண்டை கோழியாக இருந்துச்சுன்னா நல்லா சண்டை போட்டுச்சுன்னா நல்லா ரேட்டு கொடுத்து எடுத்துக்கிறாங்க. நம்ம சந்தைக்கு பார்த்திங்கன்னா வெளி மாநிலத்திலேருந்து வியாபாரிங்க அதிகமாக வராங்க. ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா இது மாதிரி இடத்துலேருந்து அதிகமாக வரதுனால சந்தை நல்லா நடக்குதுங்க. இந்த பதிவு பார்த்திங்கன்னா விற்பனை பதிவுங்க. இதில் உள்ள பார்த்த மயில் சேவல் பார்த்திங்கன்னா விற்பனைக்கு இருக்குதுன்னு கோழிக்காரர் சொல்லியிருக்காரு. விலை பார்த்திங்கன்னா நாலாயிரத்தி ஐநூறுரூவா விலை சொல்லியிருக்காரு. கோழி பாருங்கள், நான் எவ்வளோ ஹைட்டு, நல்லா வாட்ட சாட்டமான கோழி, வால்கட்டு எல்லாமே கோழி நல்லா இருக்குது. கோழி வந்து வந்து கடுதரை போட்டு வச்சுருக்கிற மாதிரி தான் சேவல்காரர் சொல்லியிருந்தாக்கிறாருங்க. இந்த கொக்கு வேலை சேவலை பார்த்திங்கன்னா விலை ஐயாயிரரூபா கோழிக்காரர் சொல்லியிருக்காரு. கோழி பாருங்கள் அஞ்சு கிலோவுக்கு மேலே வருங்கிற மாதிரி தான் சேவல்காரர் சொல்லியிருந்தார். அஞ்சு ரூபா விலை சொல்லியிருக்கேன், கொஞ்சம் ஏதோ முன்ன பின்ன குறைச்சி கொடுக்கலாங்கிற மாதிரி தான் சேவல்காரர் சொல்லியிருந்தார். கோழி எல்லாமே வந்து நல்ல சண்டை லைனேஜுங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தார். கோழி நல்லா கடுத்தரை போட்டு வச்சிருக்கிற மாதிரி தான் சேவல்காரர் சொல்லியிருக்காரு. இந்த கொக்கு வேலை பார்த்தீங்கன்னா விலை மூவாயிரத்தி ஐநூறுரூவா வருங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். எது பார்ட்டி இருந்தால் கூட சொல்லுங்கள், சேவல் கொடுக்குற மாதிரி தான் இருக்குங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். கோழி வந்து பார்த்திங்கன்னா நல்லா சண்டை வச்சு பார்த்து சண்டை பிடிச்சிருந்தா எடுத்துக்கலாங்கிற மாதிரி தான் சேவல்காரர் சொல்லியிருந்தார். கோழி பாருங்கள், நல்ல வாட்ட சாட்டமான கோழி, நல்லா தரமான கோழியாகவே இருக்குது. விருப்பம் உள்ளவங்க எடுத்துக்கலாங்க. இந்த சுள்ளி சேவலும் விற்பனைக்கு இருக்குங்கிற மாதிரி தான் சேவல்காரர் சொல்லியிருந்தார். சேவலோட விலை பார்த்திங்கன்னா நாலாயிரம் வருங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். கோழி எல்லாமே வந்து நல்லா சண்டை கோழிங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தார். இதே விருப்பமுள்ள நண்பர்கள் வந்தால் எடுத்துக்கலாங்க. கோழிக்காக இருந்தாலும் சரிங்க, இல்லை கட்டுக்கு இது மாதிரி வியாபாரத்துக்கு எதுக்காக இருந்தாலும் நம்ம சந்தைக்கு வந்தால் நல்லா தரமான சேவல்லாம் எடுத்துக்கலாங்க. இந்த காக சேவலும் விற்பனைக்கு இருக்கிறது தான் சொல்லியிருந்தார். விலை பார்த்திங்கன்னா நாலாயிரம் வருங்கிற மாதிரி சேவல்காரர் சொல்லியிருந்தார். எதோ விலை விலை முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தான் சொன்னார். கோழி வந்து பார்த்திங்கன்னா சண்டை வச்சு எடுக்கிறதுலாங்கிற மாதிரி தான் சேவல்காரர் சொல்லியிருந்தார். நாம் கொண்டு வந்தாலும் சரி, இல்லை வேறு ஏதோ ஒரு கோழியில் சண்டை வச்சு பார்த்து சரி நல்லா அடித்தா எடுத்துக்கலாங்க. காகமும் விற்பனைக்கு தாங்க இருக்குது. சேவல்காரர் பார்த்திங்கன்னா விலை மூவாயிரத்தி ஐநூறுரூவா விலை சொல்லியிருக்காரு. ஏதோ முன்ன பின்ன அனுசரித்து வாங்கிக்கலாங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தார். எல்லாம் பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் காட்டு சைடுலேருந்து கூட நிறையா கொண்டு வராங்க. ஒரு கோழி ரெண்டு கோழி கொண்டு வராங்க. ஏதோ அவங்ககிட்ட ஏதோ பேசி வாங்கிக்கலாங்க. ஏதோ முன்ன பின்ன ஒரு ஐநூறு ஆயிரம் குறைச்சி கூட வாங்கிக்கலாங்கிற மாதிரி தான் சொல்லி. இந்த மயில் பார்த்திங்கன்னா விற்பனைக்கு இருக்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தார். அவர் பார்த்திங்கன்னா இது காட்டு சைட்லேருந்து வாங்கி அவர் பார்த்திங்கன்னா ஒரு வியாபாரி கொடுக்குற மாதிரி தான் சொல்லியிருந்தார். இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஆந்திராக்காரர் கேட்டுருந்தாங்க. ஐநூறு ஆயிரம் லாபத்துக்கு கேட்டுருந்தாங்க.
அநேகமாக இதெல்லாம் விலை முடிஞ்சிருக்குங்கிற மாதிரி தான் நினைக்கிறேங்க. ஒரு ஐநூறு ஆயிரரூவா டிஃப்ரெண்ட்டில் விலை போயிட்டு இருந்துச்சுங்க. இந்த காகமும் விலை விற்பனைக்கு இருக்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தார். விலை பார்த்தீங்கன்னா ஐயாயிரரூவா விலை சொல்லியிருந்தார் சேவல்காரர். எதை முன்ன பின்ன அனுசரித்து வாங்கிக்கலாங்க. கோழியெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா தரமான கோழியாகவே இருக்குங்க. நிறையா வியாபாரிகளை வந்து பார்த்தீங்கன்னா காடு சைட்லேருந்து கொண்டு வரவங்க மட்டும் ஏதோ முன்ன பின்ன சொல்லி பே வாங்கிக்கிறாங்க. ஆயிரம், ரெண்டாயிரம், ரெண்டாயிரத்தி ஐநூறு, மூவாயிரம். இந்த கீரி சேவலும் பார்த்தீங்கன்னா விற்பனைக்கு இருக்கிறங்கிற மாதிரி தான் சேவல்காரர் சொல்லியிருந்தார். கோழி பாருங்கள், நல்லா தரமான கோழியாகவே இருக்குங்க. விலை பார்த்தீங்கன்னா ஐயாயிரரூவா வருங்கிற மாதிரி விலை சொல்லியிருக்காரு. அதுக்கு மேலே ஏதோ கோழி நம்ம சண்டை வச்சு பார்த்துட்டு ஏதோ கோழி எது நல்லா இருந்தது நம்மளுக்கு பிடிச்சிருக்கிற மாதிரி இருந்தால் எதோ பேசி முன்ன பின்ன எடுத்துக்கலாங்கிற மாதிரி தான் சேவல்காரர் எல்லாமே சொல்லியிருக்காரு. இந்த குக்கு விலை சேவலும் பார்த்தீங்கன்னா விலை விற்பனைக்கு இருக்கிற மாதிரி தான் சேவல்காரர் சொல்லியிருந்தார். விலை பார்த்தீங்கன்னா நாலாயிரம் விலை சொல்லியிருக்காருங்க. நாலாயிரம் சொன்னால் ஏதோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்மளுக்கு என்ன ரேட்டு வேணுமோ பேசி வாங்கிக்கலாங்க. ஏதோ முன்ன பின்ன குறைச்சி கூட கொடுக்கலாங்கிற மாதிரி தான் சொன்னார். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சண்டை கோழிங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. நம்ம சண்டை வச்சு பார்த்து கூட எடுத்துக்கலாங்க. இந்த வாரம் நம்ம கொங்கணாபுரம் சந்தைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கோழி அதிகமாக வந்துருந்துச்சு. அதே மாதிரி கோழி கொண்டு வந்தவங்களுக்கும் நிறையா கோழி கொண்டு வந்திருந்தாங்க. வேணால் வியாபாரிங்க வெளியிலேருந்து அதிகமாக வரலிங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த வாரம் கொஞ்சம் கோழி விலை பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் மந்தமாகவே போயிட்டு இருந்துச்சு. விற்பனையும் கொஞ்சம் கம்மியாக தான் இருந்துச்சு. சந்தையில் பார்த்திங்கன்னா கூட்டம் அதிகமாக வந்துச்சு. இருந்தாலும் கோழி கேட்கறதுக்கு அதிகமாக ஆள் இல்லாத மாதிரி இருந்துச்சுங்க. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கொண்டு வந்த கோழியை சில பேர் கொண்டுகிட்டே போயிட்டாங்க. ஏன்னா விற்பனை கொஞ்சம் செட் ஆகலை, விலை வந்து கம்மியாக கேட்குறாங்கிற மாதிரி சொன்னாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த வாரம் கொஞ்சம் வியாபாரம் கொஞ்சம் சூடு பிடிக்கலங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா கோழி நிறையா ரிட்டன் எடுத்துகிட்டு போயிட்டாங்க. இந்த வாரம் பார்த்திங்கன்னா ஆந்திரா, இந்த தெலுங்கானா இதுலேருந்து பார்த்திங்கன்னா அந்த கர்நாடகாவிலேருந்து பார்த்திங்கன்னா அதிகமாக நிறையா வியாபாரிங்க நம்ம சந்தைக்கு வருவாங்க. இந்த வாரம் பார்த்திங்கன்னா வியாபாரிகள் கொஞ்சம் குறைவாகவே வந்திருந்தாங்க, கம்மியாக வந்திருந்தாங்க. அவங்களாம் பார்த்திங்கன்னா அதிகமாக ஒரு பத்து சேவல் இருபது சேவல் ஒரு ஒருத்தர் எடுப்பாங்க. ஒரு வியாபாரி வந்தாங்கன்னா ஒரு பத்து சேவல் இருபது சேவல் முப்பது சேவல் கூட எடுப்பாங்க. இந்த வாரம் பார்த்திங்கன்னா கம்மியாக தான் வந்திருந்தாங்க. வந்திருந்தாலும் பார்த்திங்கன்னா அவங்க வந்து பார்த்திங்கன்னா நல்ல சண்டை லைனேஜ் உள்ள கோழியாக தான் எடுத்தாங்க. அவங்க எடுக்கிறதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒம்பதாயிரம், பத்தாயிரம், ஐயாயிரம், ஆறாயிரம் இது மாதிரி ரேஞ்சில் தான் கொஞ்சம் பெரிய சைஸாக ஒரு பெரிய கோழி நல்லா சண்டை உள்ள கோழியாக தான் எடுத்தாங்க. சண்டை வச்சு பார்த்துட்டு கோழி நல்லா எந்திரிச்சு அடிக்குது. அந்த லெ லெவலில் இருக்கிற கோழி மட்டும்தான் அவங்க விரும்பி அதிகமாக எடுத்துக்கிட்டாங்க. கொஞ்சம் ரேட்டு குறைவாக இருக்கிற கோழி, கொஞ்சம் நார்மலான கோழிலாம் வந்து நம்ம உள்ளூர் வியாபாரிங்க தான் ரெண்டாயிரத்தி ஐநூறு, ரெண்டாயிரம், மூவாயிரம் இது மாதிரி விலைக்கு தான் எடுத்துக்கிட்டாங்க. இப்போ சில பேர் கோழி கொடுத்துட்டும் போயிருக்காங்க, சில பேர் கொண்டு ரிட்டன் எடுத்துகிட்டும் போயிட்டாங்க. ஏன்னா இந்த வாரம் அதிகமாக வரலங்கிற காரணத்தினால எடுத்துக்கிட்டும் போயிட்டாங்க. பார்த்திங்கன்னா கோழி கேட்குறதும் கொஞ்சம் கம்மியாக தான் இருந்துச்சு. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரம் ஒரு மூவாயிரம் நாலாயிரத்துக்கு விற்கிற கோழியை பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு மூவாயிரம் வரைக்கும் கேட்குறாங்க. எப்படி கொடுக்குறதுங்கிற மாதிரி கொண்டு போனாங்க. எல்லாமே வந்து கோழி நல்லா கோழி நல்லா சண்டை உள்ள கோழியாகவே இருக்குது. அதனால் வந்து வியாபாரம் இங்கே அதிகமாக வராதனால பார்த்திங்கன்னா கோழியோட விலை கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரியே சொல்லியிருந்தார்.
ஒரு சில வியாபாரிகளும் நிறையா கோழி எடுத்துகிட்டு போகிறாங்க. ஒவ்வொருத்தரும் பார்த்தீங்கன்னா பத்து கோழி இருபது கோழி எடுத்துகிட்டு போகிறவங்களும் இருக்காங்க. ஆந்திராக்கார பார்த்தீங்கன்னா ரெகுலராக வந்து எடுக்கிறவங்களும் நிறையா இருக்காங்க, கம்மியாகவும் வந்திருக்காங்க. இந்த பாருங்கள், இந்த சேவலோட விலை பார்த்தீங்கன்னா விலை ஐயாயிரரூபா சொல்லியிருந்தாரு. கோழி பாருங்கள், நல்லா கோழியாகவே இருக்குது. கொண்டை எல்லாமே கா கால் எல்லாமே நல்லாயிருக்கு. கோழி பார்த்தீங்கன்னா சண்டை வச்சு பார்த்து எடுத்துக்கலாங்கிற மாதிரி தான் சொல்லுவாங்க. விலை வந்து பார்த்தீங்கன்னா எதுவும் முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தான் சேவல்காரர் சொல்லியிருந்தார். நல்லா தரமான கோழியாகவும் நிறைய இருக்குங்க. இந்த சேவல் பார்த்தீங்கன்னா விலை நாலாயிரத்தி ஐநூறு வருவாங்கிற மாதிரி விலை சொல்லியிருந்தார். நாலாயிரத்தி ஐநூறுரூவானா நம்ம அதே கொடுக்க முடியாது, இல்லை ஏதோ முன்ன பின்ன குறைச்சி கொடுத்துக்கலாம். அதே மாதிரி அதிகமாகவும் சொல்லி வாங்கிக்கலாம். கோழியெல்லாம் வந்து நிறையா தரமான கோழியாகவே இருக்குங்க. நம்ம சந்தைக்கு வர்றது எல்லாமே வந்து நல்லா கோழியாகவே இருக்குது. இதே நம்மளுக்கு வந்து பிடிச்சிருக்கிற கோழி மனசுக்கு பிடிச்சிருக்க கோழியை எடுத்துக்கலாங்க.
இந்த சேவலோட விலை பார்த்தீங்கன்னா ஐயாயிரம்.
வருங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். இதே முன்ன பின்ன குறைச்சி கொடுக்கலாங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்துக்கிறாங்க. ஒவ்வொருத்தரும் பார்த்தீங்கன்னா நண்பர்கள் அது அதிகமாக பார்த்தீங்கன்னா ரேட்டு ஓவராக இருக்குது, விலை அதிகமாக இருக்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. நல்ல சண்டை கோழியாக இருந்துச்சுன்னா ரேட்டு கொஞ்சம் அதிகமாகவே தான் சொல்கிறாங்க. அதுக்கு மேலே நம்ம பேசி வாங்கிக்கலாங்க. இதே நம்மளுக்கு எவ்வளோ பேசுதோ அது மாதிரி. இந்த கொக்கோவில் சேவலும் பார்த்தீங்கன்னா விற்பனைக்கு இருக்கிற மாதிரி தான் சேவல்காரர் சொல்லியிருந்தார். விலை பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லி அவருங்க ரெண்டாயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரத்தி எட்நூறு இது மாதிரி விலை கேட்குறாங்க. அதனால் நான் கொடுக்கலங்கிற மாதிரி சேவல்காரர் சொல்லியிருந்தார். கோழி நல்லா சண்டை கோழியாகவே இருக்குதுங்க. பாருங்கள், வால்கட்டு எல்லாமே நல்லா இருக்குது. ஒரு சில வியாபாரிகள் பார்த்தீங்கன்னா கோழி வந்து நல்லா சண்டை வச்சு பார்த்து கோழி நல்லா அடிச்சுது அப்படின்னா எடுத்துக்கிறாங்க. அடிச்சுதுன்னா எப்படின்னா காலில் எந்த ஒரு இது இல்லாமல், சுள்ளி இல்லாமல், ஒரு கட்டு இல்லாமல், நல்லா காய் இல்லாமல் கோழி க க ரெக்கை வால்கட்டு எல்லாமே நல்லா இருந்தது அப்படின்னா சண்டை வச்சு பார்க்குறாங்க. சண்டை வச்சு பார்த்துட்டு கோழி நல்லா அடிச்சுது, நல்லா அடிக்குதுன்னா அவங்க என்ன ரேட்டு கொடுக்குறாங்களோ அதோட ஒரு ஆயிரம் ஐநூறு குறைச்சி கேட்டு பார்த்து அவங்க பார்த்து எடுத்துக்கிறாங்க. அதே மாதிரி ஒரு சில வியாபாரிகளும் வந்து பார்த்திங்கன்னா கோழியோட நிறத்தை வச்சு பார்த்து எடுத்துக்கிறாங்க. சண்டையுமே வைக்கிறதில்ல. கோழி நல்லா இருக்குது, கோழி லட்சணமாக இருக்குது அப்படின்னாவே நல்லா ஒரு சில வியாபாரிங்க எடுத்துக்கிறாங்க. ஒவ்வொருத்தரும் பார்த்திங்கன்னா சண்டையே தேவையில்லைங்கிற மாதிரியே நிறையா எடுத்துக்கிறாங்க. அதிகமாக பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் ஆந்திராக்காரெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கோழி வந்து பார்த்தே எடுத்துக்கிறாங்க. சண்டை வச்சு பார்க்குறவங்க நிறையா இருக்கிறாங்க. ஒரு சில வியாபாரிங்க தான் வந்து சண்டை இல்லாமல் எடுத்துக்கிறாங்க. நம்ம வியாபாரிங்களாம் பார்த்திங்கன்னா அதிகமாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேவல் கொண்டு போனாவே வாங்கிக்கிறாங்க. பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு, ரெண்டாயிரம், மூவாயிரம் இது மாதிரி விலை சொல்லி வாங்கிக்கிறாங்க. அவங்க பார்த்திங்கன்னா கொண்டு போய் கட்டுத்தரை போட்டு வச்சுக்கிறாங்க. கட்டுத்தரை போட்டு வச்சு ஆறு மாதம் ஒரு வருஷம் இது மாதிரி வச்சுருந்து கூட விற்கிற வியாபாரிங்க நிறையா இருக்கிறாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம இங்கேருந்து காட்டு சைட்லேருந்து வாங்கி பல அங்கே ஒரு ஐநூறு ஆயிரம் இது மாதிரி லாபத்துக்கு கேட்டாலும் அதே மாதிரி கை மொத்தவங்களும் நிறையா இருக்கிறாங்க நம்ம சந்தையில். அதனால் பார்த்திங்கன்னா கோழி வந்து உள்ள சந்தைக்குள்ளே கொண்டு போனாவே நிறையா வந்து கேட்குறாங்க. கேட்குறாங்கன்னா நம்மளுக்கு என்ன விலை சொல்கிறோமோ அதுக்கு நம்மளுக்கு கட்டுப்படி ஆகுதுங்கிற மாதிரி இருந்தால் கொடுத்துர்லாம். அப்படி இல்லைன்னா கூட நம்ம வச்சுருக்கலாங்க. வச்சிருந்து நல்லா சண்டை வைக்கலாம். உள்ளே போ உள்ளே சந்தைக்குள்ளே கொண்டு போனாலும் ச நல்லா சண்டை வைக்கிற இடமும் இருக்குது. அங்கே வந்து பார்த்திங்கன்னா கோழி பார்த்துட்டு சண்டை நல்லா இது அடிச்சிச்சின்னா அவங்க நம்ம என்ன ரேட்டு கொடுக்குறோமோ அது ஏதோ முன்ன பின்ன கொடுத்து எடுத்துக்கிறாங்க. இல்லைனாலும் கூட வியாபாரிங்க நிறையா வ கேட்குறாங்க. நம்மளுக்கு இது நம்ம கட்டுப்படி ஆகிற ரேட் இருந்தால் கொடுக்கலாங்க. கோழி எல்லாமே வந்து நல்ல தரமான கோழியாகவே தான் சந்தைக்கு வருது. விருப்பம் உள்ள நண்பர்களை வந்து சனிக்கிழமை வார வாரம் நடக்குது. ஒரு மூணு நாலு மணிக்கு வந்தால் எடுத்துக்கலாங்க. நம்ம கொங்கணாபுரம் சந்தைக்கு வந்தாவே எடுத்துக்கலாங்க.